உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். கந்த சஷ்டி பெருவிழா. சார், கந்த சஷ்டி பெருவிழா முருகனுக்கு உள்ளது, என்ன பெரிய விசேஷம்? பொதுவாக கந்தன், கடம்பன், இடும்பன் அப்படின்னு பேர். இடும்பன்னா கந்தனுக்கு உதவி பண்ணக்கூடியவன், அல்லது அவனுடைய பாதுகாப்பு அதிகாரி. நமக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கக்கூடியவன் கந்த கடவுள். இதில் நம்ம சேனலில் மட்டும் வித்தியாசமாக two thousand twenty five, twenty six, twenty seven இந்த மூன்று வருடத்துக்கும் கந்த சஷ்டி பெருவிழாக்குள்ள பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வணங்க வேண்டிய முருகன் டெம்பிள், முருகன் ஆலயம். என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறாரு, ஏன் மூணு வருஷத்துக்கு அப்படின்னா, சனீஸ்வரன் அப்படின்னு பேர். சனீஸ்வரனை அடப்பதற்கு அல்லது அடக்குவதற்கு பல தெய்வங்கள் இருந்தாலும் கந்தனுக்கும் அவன் அடிமை என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த வருடத்துக்கு வருடம் கந்த சஷ்டி பெருவிழாவுக்கு பனிரெண்டு ஆலயங்களை சொல்லுவதை காட்டிலையும் இதை கால தசாபுத்தியல் மாற்றம், அதுபோல் ஒவ்வொரு வருட பலன்கள், ஒவ்வொரு தை மாத பலன்கள், இப்படி எல்லாத்தையும் பிரசன்ன அடிப்படையில் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு முடிக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கந்த கடவுளை வணங்குங்க, அவனுடைய அருளால் பெருவாழ்வு வாழ்வீங்க. இப்பொழுது பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். மேச ராசி நேயர்களே, பிரத்யேகமாக மேஷ ராசி நேயர்கள் அதிக முயற்சியும் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் கொண்டிருந்தாலும் கூட சமீப காலமாக உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், தன்னுடைய மூன்றாவது பிள்ளை பேச்சை கேட்காத அல்லது இரண்டாவது பிள்ளை தன்னுடைய பேச்சை கேட்காத நிலைமை, தாய் தந்தையனுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, பொருளாதார அபிவிருத்தி, சார் ஆன்லைன் பிஸ்னஸ் இப்போ எல்லாத்துக்கும் முக்கியமானதாக போச்சு இல்லையா? அந்த ஆன்லைன் பிஸ்னஸில் என்ன மாதிரி சக்ஸஸ் ஆகலாம், இப்படி இந்த மேசராசிக்காரர்களுக்கு எண்ணற்ற விஷயங்கள். அதில் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக வீடு வாசல் வாங்கக்கூடியது அல்லது வீடு வாசல்களை அபிவிருத்தி பண்ணக்கூடியது. சார் ரொம்ப காலமாக வண்டி வச்சுருக்கிறேன் சார், அந்த வண்டியை மாற்றவே முடியல சார் அப்படிங்கிறது. இந்த வண்டிங்கிறது தன்னுடைய ஸ்டேட்டஸ் மட்டும் இல்லை, ஆள் பாதி ஆடை பாதின்னு சொன்ன மாதிரி நம்மளுடைய வாகனமும் நமக்கு பேரை கொடுக்கும். இதெல்லாம் தெரியுது சார், இதெல்லாம் நடைமுறைக்கு வருவதற்கு என்ன செய்ய வேணும் சார்? என்னால் ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியாது.
நான் முருகனை மனதார வணங்குறேன் அது, ஆனால் எனக்கு வந்து இந்த பிரதிபலன் வேணும். குறிப்பாக நீங்கள் சொன்னீங்களே, சனி பகவான் இப்போத்தான் என்னை விட்டு விலகி இருக்கிறாரு சார், இருந்தாலும் ஒரு வகை பீதி என் மனதில் நீடிக்குது சார் இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்ம சேனலில் மட்டும்தான் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் மட்டும் அல்லாமல் முருகன் நின்று அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தையும் உங்ககிட்ட வணங்குறோம். சிறுவாபுரி இந்த பேர்ல இருக்குது. சிறுவா அப்படின்னா அந்த கந்த கடவுளுக்கு நாம எல்லோருமே சிறுவனா. அது புரி அப்படின்னா அருள்தல்னு அர்த்தம். புரி அப்படின்னா இடம்னு அர்த்தம். புரி அப்படின்னா ஏற்றுக்கொள்ளுன்னு அர்த்தம். இந்த சிறுவாபுரி போனால் எல்லாருமே வீடு வாசல் கட்டலாம். இதுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. கடந்து சமீபத்தில் கூட ஒரு தொலைக்காட்சியில் பத்தொம்போது வயசுல நான் ஐடி கம்பெனிக்கு போய் நான் வீடு வாசல் கட்டின நிகழ்வை உங்ககிட்ட இந்த இடத்துல நினைவு கூர்றேன். அப்போது மேச ராசிக்காரர்கள் இந்த சிறுவாபுரி முருகனை செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை வேலையில், சார் கடவுள் தான் நமக்கு டைம் குறிக்கணும், நம்ம கடவுளுக்கு டைம் குறிக்கக்கூடாது. இருந்தாலும் பிரசங்க அடிப்படையில் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமையில் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரக்காரங்களும் பகல் பொழுது நண்பகல் சொல்லக்கூடிய பனிரெண்டு மணி வேளையில் இந்த சிறுவாபுரி முருகனை சேவிச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே சொன்னக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் சார், நான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன், எனக்கு லாஸ் கிடையாது, ஆனால் மன அழுத்தமாக இருக்கிறவங்க வெல்லலாம். அடுத்து தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். சார் இருக்கும் பொழுது தாய் தந்தையரை பார்க்காம இறந்த பிறகு பித்ருதோஷம் செய்வது என்ன விதத்தில் நியாயம்? ஸோ மேசராசிக்காரர்கள் நன்கு புரிந்து கொண்டு தன்னுடைய தாய் தந்தையர்களை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாமலும், தன்னுடைய தாய் தந்தையருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும், தன்னுடைய தாய் தந்தையினுடைய அருளால் பல விஷயங்களை வெல்லக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கக்கூடியது அற்புதமான ராசி. அதெல்லாம் மேஷ ராசிக்கு அதிபதியே முருகன் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சிறுவாபுரி முருகன் இந்த மேஷ ராசியில் குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் இதில் வெளிநாட்டில் வாழ் இந்தியர்கள், குறிப்பாக யூஎஸ்ஏல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஸ்கின் சம்மந்தப்பட்ட டிசீஸ் சமீப காலமாக பரவிட்டு வர்றதை கேள்விப்பட்டிருப்போம். அதில் மேசராசி அன்பர்களுக்கு அதிகமான தாக்கம் ஏற்படும். ஏன்னா கேதுனுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறதுனால அந்த ஸ்கின் டிசீஸ்க்கு இருக்கிறவங்களும் இங்கே அங்கே இருந்து கொண்டே இந்த சிறுவாபுரி முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணி எப்போ நீங்கள் இந்தியா வரீங்களோ அப்போ முறையான வழிபாடு பண்ணிக்கொள்வது இந்த சிறுவாபுரி முரு அருளால் மிகப்பெரிய வெற்றியை அறலாம். அதே போல் ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கிறவங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக சார் மழை பெஞ்சிருச்சு நான் உரம் வாங்கி போடலாமா சார் அப்படின்னா சிறுவாபுரி முருகனை எண்ணி அரசாங்கத்தினுடைய ஆலோசனை கேட்டு செய்யுங்க. மண்ணுக்கு போட்ட காசு பொன்னாகுமே தவிர வீணாகாதுங்க. குறிப்பாக டாக்டர்ஸ், சார் டாக்டர்ஸ்க்கு என்ன சார் இருக்குது? நிறைய டாக்டர்ஸுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல. கவர்மெண்டில் வேலை பார்த்து தனி கிளினிக் வச்சாலும் பேரும் புகழும் கிட்டாததற்கு செவ்வாயே காரணம். செவ்வாய்க்கு அதிபதியாகப்பட்டவன் முருகன். ஸோ பெரும்பாலும் மேஷராசியில் இருக்கக்கூடிய இந்த டாக்டர்ஸுக்கெல்லாம் சிறுவாபுரி முருகனை வணங்குங்க. உங்களுடைய தனித்துவம் இந்த உலகுக்கு தேவைங்க.
நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் உங்கள் மூலியமாகவும் பல பேர்த்த காப்பாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த two thousand twenty five twenty six twenty செவன்லாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். ஸோ டாக்டர்ஸ் வணங்க வேண்டியது. அரசாங்கத்துறையில் இருப்பவங்களுக்கு அரசாங்கத்துறையில் இருப்பவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கணும். இன்க்ரிமெண்ட் வரல சார், என்னுடைய மேலிடத்துல என் ஃபைல் மட்டும் மூவ் ஆகலை சார், எனக்கு பின்னாடி இருக்கலாம் முன்ன போயின்னு புலம்பிக் கொண்டிருப்பவர்களா சிறுவாபுரி முருகனை முறையான வழிபாடு பண்ணுங்க. அவனுக்கு ரோஜா பூ மாலை வாங்கி போடுங்க. உள்ளம் குளிரப்பட்ட முருகன் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் மிகப்பெரிய அதிகாரி போஸ்டில் உட்கார வைத்து அழகு பார்ப்பான். அதனால தான் அழகன் முருகனிடம் சொன்னான். அவன் அழகன் அப்படின்னு சொல்லலை, அழகன் முருகனிடம், தன்னை வணங்க வருபவர்களை அழகுபடுத்தி பார்ப்பவன். அதனால தான் அழகன் முருகனிடம் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அரசாங்கத்துறை அதிகாரிகளே, உங்களுடைய பாகுபாடை விலக்குங்கள், சந்த கடவுளை சரணடையுங்கள். மேலும் மேலும் புகழும் பேரும் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழில் மேசராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரக்காரர்களும் வணங்க வேண்டிய அதி அற்புதமான கோயில் சிறுவாபுரி முருகன். முருகனுடைய அருள் உங்களுக்கு நிறைந்திருக்கட்டும், வெற்றியே கிட்டட்டும். மேலும் கந்த சஷ்டி பெருவிழா. சார் என்ன சார் பெருவிழா அப்படின்னா, சூர சம்ஹாரம் அப்படின்னு நடக்கும். சூரனை வதம் செய்தது. இந்த ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வுக்கும் மனித வாழ்க்கைக்கும் தொடர்பு உண்டு சார். அதெல்லாம் எங்கள் தாத்தா காலத்து சார். அல்ல அல்ல, இப்போவும் நம்மக்கிட்ட சூரன் இருக்கிறான். ஒருத்தன் பக்கத்தில் வண்டியில் போய்கிட்டு போய் புர்ருன்னு போயிட்டா நம்ம கோவம் வந்துடுது. அந்த வேகம் வருது இல்லையா, அதுதான் சூரன். நம்ம அப்பா அம்மா ஒரு நாலு ஒரு அஞ்சு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா கோவம் வருது இல்லையா, அதான் சார். பேர்ட்ஸ் ரொம்ப கத்திருச்சு சார், நம்ம வளர்க்கக்கூடிய பேர்ட்ஸு பொறுக்க முடியல சார், அதுதான் சூரன். ஸோ இந்த சூரபத்மன் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே தொடர்புல உள்ளவன். அவன் ஒரு பெரிய முருக பக்தர். அது சார் அவனை அசுரன் சொல்றீங்க, அப்புறம் என்ன அவனை முருக பக்தன் சொல்றீங்க அப்படின்னா, அவனை வதம் செய்கிறவனே முருகன் கேட்டான் உனக்கு என்ன வரம் வேண்டும்னு, நான் சேவலாவும் மயிலாவும் ஆகணும்னு சொன்னான். அதனால தான் முருகப்பெருமான் இன்றைக்கும் சேவல் கொடியோடு இருக்கிறது. நிறைய ஆலயங்களில் குறிப்பாக மயிலம் போனீங்கன்னா முருகன் சன்னிதானம் ஃபுல்லாக சேவலாக இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். சேவல் அதிகால வேலையில் பிரம்ம முகூர்த்தத்தை நினைவூட்டு மனிதனுக்கு எழுப்பி முருகனை வணங்கு என்று சொல்லுதான் நடந்தது. அப்போ அந்த அசுரன் எப்பேற்பட்டவன் பாருங்க. இதுல இருந்து மனித வாழ்க்கைக்கு என்ன தொடர்புனா, நம்ம மனதுக்குள்ளேயும் அசுர குணம் இருக்குது, அது எப்போ வேணா வெளிவரும். அந்த அசுர குணத்தை குறைஞ்சிட்டாரு pressure, B P, sugar, salt, heart disease, மண்டை கோளாறு இதெல்லாம் இருக்காது. இது எல்லாம் ஏறிக்கிச்சுன்னா ஏன் சார் நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னா, சூரனை வதம் செய்யும் பொழுது கஜமுகாசூரனா வருவான், அசுரனா வருவான், அப்புறம் சேவல் தலையோட வருவான். அந்த நீங்கள் அந்த நிகழ்வை தொலைக்காட்சியில இல்லை நேரில் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அப்போ நம்முடைய மண்டக்கணமாகப்பட்டது பல்வேறு ரூபங்களை கோபத்தை வெளிப்படுத்தும். கோபத்தை குறைத்து கொள், கோபமே குறைக்க முடியலையா முடிவில் சரணாகதி அடங்கி கந்த கடவுளாக கூடிய செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தூர் வடிவேலவனை சரணாகதி அடி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மனித வாழ்க்கைக்கும் இதுக்கும் தொடர்புடைய கந்த சஷ்டி. இந்த கந்த சஷ்டின்னு சொல்லாம ஏன் பெருவிழா தெரியுமா? ஒவ்வொரு தடவும் அந்த நிகழ்வை தொலைக்காட்சி வழியாகவோ அல்லது நேரடியாகவோ நம்ம சேவிக்கும் பொழுது பெரும் பாக்கியத்தை அடைகிறோம். அது சார் ஆறு நாள் நான் விரதம் இருக்கணுமா சார், முடிவில் நான் வாழைப்பழமும் பாலும் சாப்பிடுமா சார் அப்படின்னா, முருகா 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 என்று உன் உள்ளம் சூடுனா அந்த ஆறு நாள் சாப்பிட வேண்டியதில்லை. இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, விரதமே இருக்க வேணாங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அதற்குண்டான வழிபாடு முறையில் விரதம் முக்கியம். அதெல்லாம் காட்டிலையும் முருகன் வந்து எளிமையானவன். உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல்முருகான்னா முருகன் இறங்கி வந்துட்டானா, நீ என்னையா பாட வந்த, ஏதோ நான் காட்சி கொடுக்குறேன்னு காட்சி கொடுத்த நிகழ்வு நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த மதுரை சோமுன்னு ஒருத்தர் பாடகர் இருந்தார். அவர் பாடினாரு, அலையா அலை கடலா அப்படின்னாரு. நம்ம அந்த மக்களுடைய கூட்டத்தை பற்றி பாடினார். இந்த நிகழ்வுல நீங்க இந்த தொலைக்காட்சி வழியா பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமா வந்து அலை அடைக்கும், அல்லது ஆனந்தமா வந்து அலை அடைக்கும். செந்தூர்ல அப்படி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான மக்கள் தொகை ஏற்படக்கூடிய அற்புதமான அந்த நிகழ்வு திருச்செந்தூர்ல இருக்குது. இந்த திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் எல்லா முருகன் ஸ்தலத்திலையும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பு. நம்ம தொலைக்காட்சியில மட்டுமே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான முருகன் கோயிலையும் குறிப்பாக இந்த கந்த சஷ்டி விழாவும் நீங்கள் கடைபிடிச்சு பெருவாழ்வு வாழணுமாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.